இப்போ தமிழர்களுடைய பழைய அளவு முறைகள் கொஞ்சம் பார்க்கலாம். அதில் நீட்டல் அளவைன்னு ஒன்று இருக்குது. இப்போ எப்படின்னா நான் இங்கிலீஷில் சொல்கிறோம் ஆட்டம் அப்படி சொல்கிறோம். இந்த ஆட்டம் அப்படிங்கிறத பிரித்தா, சாரி ATOM ஆட்டமை பிரித்தா வந்து நம்ம என்னென்ன இருக்குன்னு சொல்கிறோம். உள்ள புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் அப்படிலாம் இருக்குன்னு சொல்கிறோம். நம்ம தமிழில் கூட ஔவையார் கூட சொல்லிக்கிறாரு, அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி அப்படின்லாம் சொல்லிக்கிறார். இப்போ நம்ம தமிழர்களுடைய நீட்டல் அளவை அப்படிங்கிறத நம்ம என்னென்னு கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 10 கோன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நுண்ணணு. ஓகே, ஒரு நுண்ணணுங்கிறது 10 கோன். அப்போ 10 நுண்ணணு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அணு. இந்த ஒரு அணுங்கிறது என்ன அப்படின்னா 8 அணு சேர்ந்தது ஒரு கதிர்த்துகள், ஒரு கதிர்த்துகள். ஓகே, அது 8 கதிர்கள் சேர்ந்தா, 8 கதிர்த்துகள் சேர்ந்தா அது என்னவா இருக்குது அப்படின்னா ஒரு துசும்பு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி இல்லவே இல்லை. அடுத்து 8 துசும்பு, அது என்னது அப்படின்னா ஒரு மயிர் நுனி. பாருங்கள், நம்மளுடைய தமிழர்களுடைய அறிவு எவ்வளவா இருந்திருக்குன்னு பாருங்கள். அதாவது நம்மளுடைய முடியினுடைய நுனி தான் 8 துசும்பா. அப்போ அது எவ்வளவு நுண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அப்போ 8 8 மயிர் நுனி, 8 மயிர் துணி சேர்ந்தது. மயிர் நுனிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு நுண்மணல். ஓகே, 8 நுண்மணல் சேர்ந்தது என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிறு கடுகு. சரி, 8 கடுகு சேர்ந்ததுன்னா ஒரு எள். 8 எள் சேர்ந்தால் அது என்னவா இருக்குது அப்படி பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு நெல் அப்படின்னு அர்த்தம். 8 நெல் என்னவா இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு விரல். ஒரு அப்புறம் வந்து 12 விரல்ங்கிறது ஒரு ஜான். 2 ஜான்ங்கிறது ஒரு முழம்.
ஓகே, ஒரு முழங்கிறது அப்புறம் அது பார்த்திங்கன்னா 4 முழம் சேர்ந்தது வந்து ஒரு பாகம். சரி, 6000 பாகங்கிறது 6000 பாகம் அப்படிங்கிறது என்னது பார்த்தீங்கன்னா ஒரு காதம். அப்புறமா அதாவது 1200 கஜம். 4 காதங்கிறது ஒரு யோசனை. இந்த ஒரு யோசனைனா என்ன? இதில் பாருங்கள், ஒரு காதம்னா எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 10 மைல், அதாவது 10 மைல் அல்லது 16 கிலோமீட்டர். இப்போ 4 காதங்கிறது ஒரு யோசனை. இதை பார்த்துக்குங்க. இதுதான் நம்மளுடைய தமிழருடைய ஒரு சிறப்பான ஒரு நீட்டல் அளவையாக இருந்திருக்கு. இதை நாம் வந்து பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணணும். கற்றுக்கொள்ளுங்கள், வைத்துக்கொள்ளுங்கள். நன்றி.